கோவை பேரூர் எஸ் எம் எஸ் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அரசு துறை சார்ந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் விதுமாக ஷங்கர் ஐஏஎஸ் அகாடமியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது கோவை பேரூர் பகுதியில் எஸ் எம் எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது இங்கு கோவை மாவட்டம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர் இவர்களுக்கு படிக்கும் போதே அரசு துறை சார்ந்த வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் புதிய திட்டத்தினை கல்லூரியில் உருவாக்கியுள்ளனர் இதற்காக ஷங்கர் ஐஏஎஸ் அகாடமியுடன் எஸ் எம் எஸ் கல்லூரி புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது இதன் மூலம் ரயில்வே துறை தேர்வுகள் டிஎன்பிஎஸ்இ தேர்வுகள் யூ தேர்வுகள் வங்கி தேர்வுகள் உள்ளிட்டவைகளுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் பாக்கியலட்சுமி சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் கோவை கிளை மேலாளர் சேகர் தங்கராஜ் கல்லூரியின் தமிழ் துறை தலைவர் சசிகுமார் தலைவர் விஜயகுமார் உள்ளிட்ட பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர் అండ్ సైన్స్ సంగర్ ఐఏఎస్ అకాడమీ అకాడమి కాంపటివ్ ద్వారా యూపీఎస్సి టిఎన్పిఎస్సి ఎస్ఎస్సి అండ్ బ్యాంకింగ్ ఎక్సామినేషన్ ట్వెంటీ ట్వంటీ త్రీ టు ట్వంటీ ట్వంటీ ఫోర్ అకాడమిక ఇయర్ కోచింగ్ క్లాస్ స్టూడెంటుకు ఐఏఎస్ సంగర్ ఐఏఎస్ అకాడమికు కూడా టైప్ పని ఐఎమ్ ప్రౌడ్ టు సే దట్ విఆర్ హేవింగ్ డై అప్ విత్ ఐ సంగర్ ఐఏఎస్ అకాడమీ நான் சங்கர் ஐஎஸ் அகாடமியில் வந்து ட்ரான்ஸ் கேட்டிருக்கேன் பிராண்டி இப்போ சங்கர் ஐஏஎஸ் அகாடமியும் எஸ்எம்எஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸும் ஒரு எம்ஓவி சேனப் பண்ணியிருக்கேன் இந்த எம்ஓவி மூலமாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எஸ்எம்எஸ் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்யூச்சர்ஸில் டிஎன்பிஎஸ்சி அண்ட் யூபிஎஸ்சி எஸ்எஸ்சி பேங்கிங் அண்ட் ஐவேஸ் இந்த மாதிரி கவர்மெண்ட் காம்படிட்டிவ் லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷன்கான கோச்சிங் ட்ரைனிங் பண்ணி இருக்கோம் ஸோ அதுக்கான எம்ஓவி ப்ராசஸ் தான் இங்கே சேனப் பண்ணணும் ஸோ இந்த பெனிஃபிட் என்ன அப்படின்னா ஆஃப்டர் த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு யூஜி டிகிரி முடித்து ஒரு டூ இயர்ஸ் இல்லை ஒன் இயர் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி டைம் அண்ட் மணி ஸ்பெண்ட் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறதுனால இப்போ பேரலாகவே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே காலேஜோட டைட் அப் பண்ணுற பட்சத்தில் இங்கேருந்து அவங்களோட ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ண ஸ்கில்ஸோட அந்த எக்ஸாமினேஷன்ஸை அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிறதுக்குன்னு ஒரு ஒன் ஸ்டெப் ஃபார்வட் ப்ராசஸ் தான் செலக்ட் பண்ணி இந்த ப்ராசஸ் போய்விட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃப் எல்க்ரைக்கல கொஷ்யன் நம்ம அகாடமிலருந்து செலக்ட் ஆகிருக்காங்க முதல் சங்கர் ஐஎஸ் அகாடமி இங்கே ஸ்டார்ட் டூ தௌசண்ட் ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அரௌண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிருக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூதல் டுவெல் பிரான்சஸ் இருக்குது ஸோ இந்த டுவெல் பிரான்ஞ்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூபுஎ யூபிஎஸ்சியில் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் செலக்ட் கோர்சஸ் ஆஃபீஸர்ஸ்னு சொல்லுவாங்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் நம்ம சொசைட்டிக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அவங்களோட ட்ரீம் ஜாப்ஸ் அச்சீவ் பண்ணி அவங்களோட பாப்புலர் ட்ராவல் பண்ணி அவங்களோட சக்ஸஸ்க்காக நம்ம கூட ட்ராவல் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம் இது போக டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி அண்ட் மோரோவர் எஸ்எஸ்சி பேங்கிங் ரயில்வேஸ் இதெல்லாம் எல்லா ஆஃபீஸ்கிட்டையும் நான் கொடுக்குறேன் சார் நல்ல ரிசல்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம் இதுதான் எங்களோடய வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் இப்போ கல்லூரி மாணவர்களுக்கு தான் எஸ்பெஷலாக இப்போ ஆக்சுவலி இதுக்காக எஸ்பெஷலாக நான் தேங்க் பண்ணுறதுங்கிற முக்கியமான காரணம் எஸ்எம்எஸ் இன்ஸ்டிடியூஷன் அவங்க அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சர்ஸ் இன்னும் டெவலப் பண்ணணுங்கிறத இந்த ஸ்டேஜ்லேயே அவங்க ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணணும் ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் டூ இயர்ஸ் காலேஜ் டிகிரி முடிச்சு அதுக்கப்புறம் அவங்களோட கெரியர் டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ்க்குள்ள ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி மணி ஸ்பெண்ட் பண்ணலாம் படிக்கிறீங்க ஸோ பேர் தான் இது ஒரு காலேஜ் குழு நடக்கிற விஷயத்தில் காலேஜோட சேர்ந்து அவங்க கோர்ஸோட இதுவும் அடிஷனல் போர்ஸ் ஜாயின் பண்ணுற விஷயத்தில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க இன்னும் அந்த ஃபவுண்டேஷன்ஸ் அந்த ப்ரிப்ரேஷன்ஸில் இன்னும் அவங்களோட ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும் டெவலப் பண்ணிக்க முடியும் ஈஸியாக அச்சீவ் பண்ணாங்க